எல்லாம் போட்டது அப்படியே இருக்கு, யாரையுமே காணோம். பாட்டி பாட்டி எங்க போயிட்டாங்க? யாரையுமே காணுமே. மணி வேற ஆறாச்சு, எங்க போனாங்கன்னு தெரியல. கா கா
சாமி, நான் மேல இருக்கேன், மேல வாமா, மொட்டை மாடிக்கு வா.
இதோ வரேன் பாட்டி.
இப்பதான் தூங்கி எழுந்திருச்சியா?
ஆமா பாட்டி,
மணி ஆறாவது, இப்பதான் எழுந்திருக்கிறேன், மேல வாமா.
வரேன் பாட்டி. தூங்கி எந்திரிச்சனா இப்பதான் இழந்த மாதிரி இருக்கா. காலையிலே மாடியில போயிட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியல. ச்சே, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆ, இவங்களுக்கு காலையிலே மாடி மேல என்ன வேலையா இருக்கும்? ஆ, அப்படி என்ன வேலை செய்றாங்க? காலையிலே மாடிக்கெல்லாம் வர சொல்றாங்க பாட்டிமா. என்னவா இருக்கும்னு தெரியலையே. போய் தான் பார்க்கணும் என்னன்னு.
மேல போகணும்.
இங்க பாருங்க
ஆரஞ்சு கலர் தான் மேல போகணும்.
ஏய் பச்சை தான் மேல.
பாட்டிமா, காலையிலே என்னை விட்டுட்டு எங்க இங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
அச்சோ, நீ தூங்கிக்கிட்டு இருந்தாடா தங்கம், அதான் நாங்க வந்துட்டோம்.
வீட்டில் அங்கே ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, ஒரு வேலையும் செய்யாம இதுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க நீங்களே.
என்னம்மா வீடியோ எடுக்கிறியாமா?
ஆமா பாட்டிமா, நீங்க பண்றதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அச்சோ, சாமி கும்பிடுறதா எடுத்து வீடியோ போட்டீங்க, இப்ப கொடி ஏத்துறதையுமா?
உன்னை தூங்க சொன்னா நீ வீடியோ எடுத்துட்டு இருக்கிற.
சரி வாங்க, எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு சுதந்திர தின வாழ்த்து சொல்லிக்கலாம். வாங்கம்மா எல்லாரும்.
சொல்லுங்க மேல.
All in all Anushya family
Anushya family சார்பாக
சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும்
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க கொடியேத்தலாம்.
எல்லோரும் சுதந்திர விழா தின விழா கொண்டாடுங்க, சுதந்திரமா வாழுங்க.
கொண்டாடலாம்.
நாங்க தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோமோ பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோமோ இல்லையோ, இந்த சுதந்திர தின விழாவை சிறப்பா கொண்டாடுவோம். அதனாலதான் அதிகாலையிலே வந்து கொடியேத்துறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க மக்களே, எல்லாரும் சேர்ந்து கொடியேத்தலாம்.
அத்தை எனக்கு பிடிச்ச பச்சை கலர் தான் மேல போடணும், நல்லா குத்துங்க.
என்னம்மா பச்சை கலர் தான் மேல இருக்கணுமா?
ஆமா
ஆஹ், நீ சொன்ன மாதிரி பச்சை கலரை வச்சு மேல ஏத்துனா கழுவி கழுவி எல்லாம் ஊத்துவாங்க. ஆனா கூறு கட்டவளே, பச்சை கலர் கீழே இருக்கணும், ஆரஞ்சு கலர் தான் மேல இருக்கணும்.
அதானே முறை.
ஏம்மா படிச்சவளே நீ சொல்லுமா.
அடி மேல ஆரஞ்சு கலர் வரும், கீழே தான் பச்சை கலர் வரும். என்ன நீ படிச்சிருக்கிற?
அவ
பத்தாவது படிச்சிருக்கேன்னு
ஆமா
படிச்சிருந்தா தானே தெரியும்.
சொல்ற.
உனக்கு ப- ஆ, உனக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக பச்சை கலர் மேல போகணும்னு சொல்ல முடியுமா?
ஆஹ்
அதான்
ஆமாடி ஆமா. நீங்க எல்லாம் பெரிய பெரிய எல்கேஜி யூகேஜி படிச்சு என்ன புண்ணியம்? எனக்கு தெரிஞ்சது கூட உங்களுக்கு தெரியல.
எல்கேஜி யூகேஜி படிச்சோமா நம்மெல்லாம்? ஐயோ போடி,
என்னத்த சொல்ற,
நாங்க எல்கேஜி யூகேஜி படிச்சிருக்கிறோம் டி. நீ படிச்சிருக்கிறியா எல்கேஜி யூகேஜி?
ஆ, நான் பத்தாவது கிளாஸ் படிச்சிருக்க பத்து டைம்.
நான் கட் பண்ணிக்கிறாங்க.
என்னைக்குமே என்னைக்குமே வந்துட்டு ஆரஞ்சு மேல இருக்கும், பச்சை கீழே இருக்கும். மக்களே, இந்த மருமகளுக்கு புரிய வைங்க.
புரிய வைங்க. முறை சரியான முறையில வந்திருந்தா தெரியும். தவறான முறையில கூட்டிட்டு வந்தவ தானே, அதனாலதான் தப்பு தப்பா சொல்றா எல்லாத்தையும். ஏண்டி
நல்லா சொன்னடி என் தங்கம்.
நல்லா சொல்லி கொடுங்க. இந்த வயசு
அடி அத்தை பாருங்க மக்களே, அது ரெண்டு பக்கம் குத்தக்கூடாது, ஒரு பக்கம் தான் குத்தணும்.
ஹார்ட் இருக்கிற பக்கம் தான் குத்தணும்.
உனக்கு என்ன ரெண்டு பக்கமா ஹார்ட் இருக்கு?
ஹார்ட்டே இல்லாத நீங்க எல்லாம் எடுத்து எடுத்து குத்தி இருக்கீங்க. நான் ஏன் ரெண்டு பக்கம் குத்தக்கூடாது? போங்கடி அந்த பக்கம்.
சரி வாங்க, டைம் ஆச்சு. ஆ, பூ இன்னுமா பறிச்சு போடுற, வாமா அப்படிமா கட்டிக்கலாமா? இதுல ஸ்ட்ராங்கா நிக்குமா? யார் கட்டினது இத?
நான் தான்.
அப்பனா கொஞ்சம் யோசிக்கணும்.
கீழே கட்டுமா இத?
நல்லா ஒரு தேச பற்று உள்ளவ, அதனால தான் காலங்காத்தால எந்திரிச்சு இது மாதிரி கட்டிட்டு கிடக்குறேன். நீங்க இப்ப எந்திரிச்சு வந்து
நாங்க சாயந்தரமா கட்டிட்டு இருக்கிறோம்.
ஆனா பாருங்க, மேக்கப் மட்டும் குறைவே இல்லை உங்களுக்கெல்லாம். காலையில எழுது டக்குன்னு எப்படி?
நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் ஒரு
அது மக்களே, நைட்டே மேக்கப் போட்டு தூங்கிடுறது, காலையில எந்திரிச்சு குடிக்கிறது இல்ல, அப்படியே எந்திரிச்சு எல்லாம் வந்திருக்குங்க.
நாங்க
இது எங்களுடைய
நான் அப்படி கிடையாது, நான் மேக்கப்பே போடல. ஒன்லி
என் இந்திய கொடி இது, என் தேசிய கொடி இது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் படிச்ச ஸ்கூல்ல லீடரா இருந்ததுனால என்னையே தான் அந்த கொடி ஏத்த சொல்லுவாங்க டெய்லியும். நம்ம வீட்டுல ஏத்தலாமேன்னு சொல்லி இப்ப எங்க மொட்டை மாடியிலேயே ஏத்த போறோம். உங்களுக்கு எல்லாம் எப்படிமா இருக்கு? How to feel?
எங்களுக்கு ஸ்கூல்ல இருக்க ஃபீல் தான் இருக்கு.
எங்களுக்கு எப்படி பெருமையா இருக்குன்னு சொல் சொல்றீங்க பாத்தீங்கன்னா, நாங்க வந்துட்டு திருநங்கைகள் மட்டும் கிடையாது, எங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே படிச்சவங்க. இவ டிப்ளமோ, நான் இன்ஜினியர், இவ வந்துட்டு
அம்மா, இது தூக்கி பிடிமா.
Costume designer,
fashion designer,
இவங்க பிசியோதெரபிஸ்ட்,
இவங்க பிசியோதெரபிஸ்ட். சோ நாங்க திருநங்கைகளாக இருந்தாலும் கூட கல்வியில உயர்ந்திருக்கிறோம். எங்களுக்கான உரிமை கிடைச்சிருக்குது, எங்களுக்கான எல்லாமே கிடைச்சிருக்கு.
அத்தை எப்படிதான் போட்டாலும் ஒரே
எங்களுக்கு சுதந்திர தினத்தை நாங்க கொண்டாடணும்னு நினைக்கிறோம். அதனால நாங்க விடி விடி காலையில எந்திரிச்சு நாங்க சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்கு வந்திருக்கோம்.
எங்களை தான் மக்கள் சுதந்திரமா வாழ விட மாட்டாங்க. இந்த சுதந்திர தினம் நாங்க கொண்டாடலாம்னு கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஏமா முன்ன மாதிரி எல்லாம் இல்லம்மா, இப்ப நமக்கு நிறைய சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அந்த சுதந்திரத்தை நீங்க தான் மிஸ்யூஸ் பண்றீங்க.
சார்பா ஒரு கை போட்டுக்கிறேன்.
நாங்கன்னா நாங்க இல்லைங்க, எங்களை மாதிரி உள்ள ஒரு சில பேர், எல்லாரும் அப்படி கிடையாது, ஒரு சில பேர்.
அந்த ஒரு சில பேரால மொத்த திருநங்கையோட சமுதாயத்துக்குமே கெட்ட பேர் வருது. அப்படி இல்லம்மா. சரி ஓகே மாடி.
ஒருத்தர் செய்யற தப்புனால எல்லாரையும் தப்பா நினைக்காதீங்க, சரியா? நாங்களும் நல்லவங்க இருக்கோம்.
பின்ன சாமிக்கு புடவை மடிப்பால அந்த மாதிரி. Good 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 good.
ஃபாஸ்டா எனக்கு தூக்கம் வருது, காலங்காத்தால எழுப்பி
போது கட் பண்ணிக்க சாமி. வாங்க மக்களே, நம்ம இன்னைக்கு கொடி ஏத்தி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க எல்லாரும் நேரம் கொடி ஏத்தி பட்டாசு கிளப்பி இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். எங்க வீட்டு மொட்டை மாடியில நாங்க ஏத்துறோம். வாங்க மக்களே, நம்ம சுதந்திர தின விழாவை சுதந்திரமா கொண்டாடுவோம். ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாரும்.
ஹாப்பி சுதந்திர தின நல்வாழ்த்து.
ஓகே வாங்க மக்களே, நாம இன்னைக்கு சுதந்திர தினத்தை சுதந்திரமா கொண்டாடலாம். இன்னைக்கு தேசிய கொடியை ஏத்தி ஹாப்பியா எங்களோட சேர்ந்து நீங்களும் சந்தோஷமா சுதந்திர தினத்தை கொண்டாடுங்க. வாங்க கொடி ஏத்தலாம்.
ஹாப்பி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
தேசிய- சரி, வாங்க கொடி ஏத்தலாம்.
அப்படி சொல்லாத.
எனக்கு ஜாலியா இருக்கு. எல்லாம் கை தட்டுங்கடி.
கொடியேத்த போற ஜாலியா இருக்கு. கை
எது படிச்சோமோ இல்லையோ சுதந்திர கீதத்தை வச்சு தேசிய கீதத்தை படிச்சிருக்கோம் நாங்க.
சரி பாடிங்க.
அப்ப பாடுங்க.
கீழே
என்னடி பாடுற? முழுசா பாடுங்க எல்லாத்தையும்.
ஏ கொடி சூப்பரா பறக்குதே.
ஏ கொடி.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். யாருன்னா சொல்லுங்கடி.
ஜெய் ஹிந்த்,
ஜெய் ஹிந்த்.
சரி வாங்க எல்லாம் பாட்டு பாடலாம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய், ஜெய். இது படிங்கம்மா. இதுக்கு சுதந்திர போராட்டத்துல உயிர் தியாகம் பண்ண எங்களோட முன்னோர்கள், பெரியவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்துல எங்களுடைய அஞ்சலியை செலுத்திக்கிறோம். மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா அவங்களாம் அத்தனை போராட்டங்களை தாண்டி தான் எங்க இந்த இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்கறாங்க. இந்த சுதந்திர தின விழாவினால அவங்கள நம்ம எல்லாரும் நல்லபடியா நினைச்சுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கலாமாப்பா?
அவங்களுக்காக ஒரு அஞ்சலி, ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
தூங்குறீங்களாம்மா? என்னம்மா தூங்குறீங்களா?
இல்ல நீங்க தானே
தூங்கிட்டீங்களோன்னு நினைச்சேன். சரி ஓகே வாங்க போலாமா?
ஏய் சி பெருச்சாளி என்ன இதெல்லாம் முக்காடு முக்கா முக்காடா போட்டு
ஏன்டி அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிற? எப்ப பார்த்தாலும் என் பேத்தி அடிச்சுக்கிட்டே இருப்ப. வாடி
பாருங்க, நல்ல நாள் கெட்ட நல்ல முக்காடு
முக்காடு அவளுக்கு விருப்பப்பட்டு போட்டுக்கிறா. அவ அது அவளுக்கு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு சுதந்திர தினம், இன்னைக்காவது அவ போக்குல சுதந்திரமா இருக்க விட எப்ப பார்த்தாலும் அடிமை பண்ணிக்கிட்டே இருப்ப பொட்டைங்களை. சி உன்ன மாதிரி ஆளுங்களாலதான் நம்மள நம்மளுடைய சமுதாயத்துக்கே கெட்ட பேர் வருது. சரி வாங்க, இன்னைக்கு கெடா வெட்டு வேற வச்சிருக்கிறோம் மேட்டுப்பாளையம் வனபத்திர காளியம்மன் கோயில்ல. டக்குன்னு கிளம்புங்க, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு
வாங்க எல்லாரும்.
கெடா வெட்டு வேற இன்னைக்கு. ம் ஓகே மக்களே வாங்க, இன்னைக்கு நம்ம கோயில்ல சந்திக்கலாம். மேட்டுப்பாளையம் வனபத்திர காளியம்மன் கோயில்ல
கெடா வெட்டி பொங்கல் வைக்கிறோம். வாங்க எல்லாரும் எங்களோட சேர்ந்து கலந்துக்கங்க, சாப்பிடலாம் வாங்க.
அந்த அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா உங்க எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நம்ம
வேண்டிக்கிறோம். சரியா?
மறுபடியும் உங்க எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பியா சேஃபா கொண்டாடுங்க சுதந்திர தினத்தை. அடுத்தடுத்த தலைமுறைகளை சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லி சுதந்திரத்தை வாங்கி தந்திருக்கிறாங்க. அதை எங்கேயுமே மிஸ்யூஸ் பண்ணாம நல்லபடியா சுதந்திரமா கொண்டாடுங்க சுதந்திர தின விழாவை. மீண்டும் எல்லோருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
பாய், டாடா.